அஷாரியாக்களுக்குன்னு ஒரு குரல் வலிமை உண்டு, அஷாரியாக்களுக்குன்னு ஒரு சிபத்து உண்டு. என்ன சிபத்துன்னா பெருமானார் சொல்லுவாங்க, அஷாரியாக்களை, அஷாரியாக்கள் மதீனா வாசி அல்ல, யமன் வாசிகள். யமன் வாசிகள். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுல வந்து அவங்க ஹிஜ்ரத்தாய் உட்கார்ந்துட்டாங்க. எங்க உட்கார்ந்து இருப்பாங்க? அங்க ஒருவர் இருப்பார், இங்க ஒருவர் இருப்பார். பெருமானார் சொன்ன அந்த வார்த்தை எவ்வளவு அழகானது தெரியுமா? எனக்கு ஒரு நிகழ்வு உண்டுன்னாங்க. என்ன நிகழ்வு யார் ரசூலல்லாஹ்? அஷாரியாக்கள் யார், அவர்களுடைய வீடு எது? அஷாரியாக்கள் யார், அவர்களுடைய வீடு எது? நான் சொல்வேன், ராத்திரி நேரத்தில் நான் அந்த வீதியில் நுழைந்தால் இது அஷாரியாவின் வீடு என்று சொல்வேன், இது அஷாரியின் வீடு என்று சொல்வேன். எனக்கு தெரியாது, பகல் நேரங்களில் அவர்கள் இருக்கும் வீட்டை நான் பார்த்ததில்லை. நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெறும் ஒரு ஆன்மீக தலைவராக மாத்திரம் தீர்மானித்து விடக்கூடாது. தொழுகைக்கும் நோன்புக்கும் வழிகாட்டிய தலைவர் மாத்திரம் அல்ல, ஒவ்வொரு மனிதனின் இதயத்திலும் பல்லாயிரம் உயர்ந்த சிந்தனைகளை பதிய வைத்தவர்கள். பகல் நேரங்களில் அவர்களின் வீடுகளை நான் பார்த்ததில்லை, அஷாரியாக்களின் வீட்டை. இந்த ஹதீஸும் புகாரி ஷரீஃப்ல தான் வருது. ஏன்னா நீங்க ஆழமா புரிஞ்சுக்கிடணும். நிறைய பேருடைய நிறைய பேரு செய்திகளை உள்வாங்கிறதோடு அந்த செய்திகளுக்கான பதிவுகளையும் விளங்கிட்டோம்னா யாரு கேட்டாலும் பதிவு செய்துக்கலாம். இமாம் புகாரி எழுதுவார், அஷாரியாக்கள் பகல்ல அவங்க வீடு எனக்கு தெரியாது, நான் பார்த்ததில்லை. ஆனா ராத்திரியில் நான் வந்தால் இது அஷாரியின் வீடு, இது அஷாரியின் வீடு என்று சொல்வேன். எப்படி யார் ரசூலல்லாஹ்? அவர்களின் உணர்வு மிக்க குரல், குர்ஆனின் தொடர்பு, அவர்கள் ராத்திரி நேரம் வீடுகளில் அவர்கள் ஓதும் அந்த குரல் எனக்கு புரியும், நான் அவர்களுடைய குரலை ரசிக்கிறவன். இரவு நேரங்களில் அவர்கள் திருக்குர்ஆனோடு கொஞ்சம் சப்தத்தோடு ஓதிக்கொண்டிருப்பார்கள். ரோட்ல போனா அஷாரி வீடுன்னு நான் கண்டுபிடிச்சிருவேன், ஏன்னா உள்ள இருந்து அந்த சத்தம் வரும். குர்ஆனை கொண்டு நான் அஷாரியாக்களை அறிவேன். குர்ஆன் ஓதுவதில் இரவை ஹயாத்தாக்குவார்கள் அஷாரியாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.